வணக்கம் சிவகாசி மக்களை. இப்போ வந்து பாருங்கள், ஒரு இடம் நம்ம ஒன்று பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பவுல் ஆண்டனி ஆசிரமம் இருக்குது. நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஈஞ்சார் ஆஞ்சநேயர் கோயிலும் நியர்பையில் வந்துடும். ஏஜே காலேஜ் பார்த்தீங்கன்னா நியர்பையில் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தஞ்சு அடி ரோடு கொடுத்துருக்காங்க. இந்த பிளாட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபதுன்னு சைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய வீடாக நம்ம கட்டிக்கலாம். நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறக்கட்டளை ரோடும் வந்துடுது. ஸோ இந்த இடத்த வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை கட்டுறதுக்கு இந்த இடத்துல உடனே புக் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். நம்மளுடைய Sivakasi real estate YouTube channel subscribe பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதே மாதிரி இடம் வாங்குறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.